Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
So next question பாருங்க. A shopkeeper gives one fifth of his profit to his manager. The manager gives one third of the money to his assistant. Half of the amount received by the assistant is hundred. Find the profit of shopkeeper. இதுதான் கொஸ்டின். அதாவது ஒரு கடைக்காரர் தனது லாபத்துல அஞ்சுல ஒரு பங்கை தன்னுடைய மேலாளருக்கு தராரு. சரியா? மேலாளர் என்ன செய்யறாருன்னா அவருக்கு கிடைச்ச காசுல மூணுல ஒரு பங்க தன்னுடைய உதவியாளருக்கு தராரு. உதவியாளர் வாங்கின காசுல பாதி காசு நூறு ரூபாய் அப்படின்னா கடைக்காரருக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும்? நான் ஆப்ஷனை வச்சு செக் பண்றேன். ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிறேன். இது கடைக்காரருக்கு கிடைச்ச லாபம். இதுதான் கடைசியா கேக்குற கொஸ்டினா. ப்ராஃபிட் ஆஃப் ஷாப் கீப்பர் தானே கேக்குறாங்க. சோ இது டூ தௌசண்ட் தான் ஷாப் கீப்பருக்கு கிடைச்ச ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்துக்கிறேன்னா இதுல அஞ்சுல ஒரு பங்கு, ஐந்தில் ஒரு பங்கை ஒன் பிப்த யாருக்கு தராங்க? ரெண்டாயிரத்துல அஞ்சுல ஒரு பங்கு என்னங்க? நானூறா? நானூறு தானே. அதாவது ரெண்டாயிரத்தை அஞ்சு பேருக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னா ஒருத்தருக்கு எவ்வளவு தருவீங்க? நானூறு ரூபாய் தருவீங்க இல்லையா? இது ஒரு முறை, இது நானூறு முறை. கரெக்டா? இந்த நானூறு யாருக்கு தராங்க? இது கடைக்காரருக்கு கிடைத்த லாபம் ரெண்டாயிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டனா அதுல அஞ்சுல ஒரு பங்க தன்னுடைய மேலாளர், அதாவது மேனேஜருக்கு தராங்க. இது மேனேஜருக்கு கிடைச்ச காசு. மேனேஜர் என்ன தெரியுமா செய்யறாரு? அவருக்கு கிடைச்ச இந்த நானூறு பாருங்க, அவருக்கு கிடைச்ச இந்த நானூறு இதுல மூணுல ஒரு பங்க, சரியா? நானூறுல மூணுல ஒரு பங்க தன்னுடைய அசிஸ்டன்ட்டுக்கு தராரு, உதவியாளருக்கு. இல்ல மூணுல ஒரு பங்குன்றது நூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் முப்பது பைசா அப்படி போகும், முப்பத்தி மூணு பைசா அப்படி போகும். சரியா? இதை கேன்சல் பண்ணீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணுன்னு போகும். சோ இதுல யோசிச்சு பாருங்களேன், அவங்க என்ன சொல்றாங்க? மூன்றில் ஒரு பங்கை தன்னுடைய உதவியாளருக்கு தருகிறார். உதவியாளர் பெற்ற தொகையில் பாதி நூறு. எது? உதவியாளர் பெற்ற தொகை நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி மூணு, இதுல பாதி நூறா? இல்ல இல்ல. அப்ப கடைக்காரருக்கு கிடைச்ச லாபம் ரெண்டாயிரம் இல்ல. சரியா? இப்ப மூவாயிரத்தை வச்சு செக் பண்ணுவோம். கடைக்காரருக்கு கிடைச்ச காசு மூவாயிரம் ரூபாய் அப்படின்னா அதுல அஞ்சுல ஒரு பங்க தன்னுடைய மேனேஜருக்கு தராரா? அஞ்சுல ஒரு பங்குன்றது அறுநூறு ரூபாய்.
ரைட்டா? அதாவது ஓரஞ்சு அஞ்சு, ஆறஞ்சு முப்பது, ரெண்டு ஜீரோ, ஆறுநூறு ரூபாய். சரியா? மேனேஜர் என்ன செய்யறாருன்னா அவருக்கு கிடைச்ச இந்த ஆறுநூறு மூணுல ஒரு பங்க, மேனேஜர் கிடைச்ச அந்த ஆறுநூறுல மூணுல ஒரு பங்க தன்னுடைய அசிஸ்டன்ட்டுக்கு தராரு. அப்ப மூணுல ஒரு பங்குன்றது இருநூறு ரூபாய் வைப்பாங்க. கரெக்டா? அறுநூறு ரூபாய் மூணு பேருக்கு பிரிச்சு தரணும்னா ஒருத்தருக்கு இருநூறு ரூபாய் தருவீங்களா? சோ அந்த இருநூறு தான் அசிஸ்டன்ட்டுக்கு கிடைச்ச காசு. கொஸ்டின் அதானே சொல்றாங்க, உதவியாளர் பெற்ற தொகையில பாதி நூறு. உதவியாளர் பெற்ற தொகை இருநூறு அப்படின்னா அதுல பாதி நூறு தானே. அப்ப கடைக்காரருக்கு கிடைச்ச லாபம் மூவாயிரம் ரூபாய். சரியா? இது ஒரு அப்ளிகேஷன் சம். இந்த சம்மும் இப்ப குரூப் டூ ஏ மெயின்ஸ்ல அந்த இந்த சம் இருக்குல்ல, அதாவது அரித்மெட்டிக் ரீசனிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அங்க வர வாய்ப்பு இருக்கு. சரியா? சோ இந்த மாதிரி மாடல் பாத்துங்க. Next one, A man buys a chair for rupees thousand five hundred. He want to sell it at a profit of rupees two fifty after making a discount for rupees hundred. What is the market price of the chair அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு நாற்காலி ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்குறாங்க. தள்ளுபடி நூறு அளித்த பின் இருநூத்தி ஐம்பது லாபம் பெறுமாறு விற்பனை செய்ய விரும்பினார். நாற்காலியின் குறித்த விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குறித்த விலை வேணும். சரியா? குறித்த விலை வேணும்னா நமக்கு என்ன தெரியணும்? ஃபார்முலா பாருங்க. டிஸ்கவுண்ட்டுக்கு என்ன ஃபார்முலா? எம்பி மைனஸ் எஸ்பியா? இதுதான் டிஸ்கவுண்ட்டுக்கான ஃபார்முலா. கரெக்டா? இதுல எனக்கு என்னென்ன தெரியும்? கொஸ்டின்ல எனக்கு என்னென்ன தெரியும்னா காஸ்ட் பிரைஸ் தெரியும். கரெக்டா? காஸ்ட் பிரைஸ் தெரியும், அதாவது வாங்குறது காஸ்ட் பிரைஸ் தெரியும். சரியா? அதே போல ப்ராஃபிட் இருநூத்தி ஐம்பது ரூபான்னு தெரியும். அப்ப லாபம் தெரியும், காஸ்ட் பிரைஸ் தெரியும். அப்படின்னா விற்ற விலை ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க. இப்ப இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணோம்னா எனக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளவுன்னு தெரியும். கொஸ்டின்ல டிஸ்கவுண்ட் நூறு ரூபான்னு தெரியும். மார்க்கெட் பிரைஸ் தெரியுமா? கொஸ்டின்ல கேட்கறதே குறித்த விலை தான், அப்ப அது தெரியாது. செல்லிங் பிரைஸ் அப்ப குத்துருக்கணும்ல, விற்ற விலை குத்துருக்கணும்ல. ஆனா விற்ற விலை குடுக்கலையே. அப்ப நான் என்ன சார் செய்யணும்? விற்ற விலையை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. விற்ற விலை கண்டுபிடிக்கணும்னா லாபம் equal to selling price minus cost பிரைஸா? விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை தானே. இதுல லாபம் எவ்வளோ? இருநூத்தி ஐம்பது. விற்ற விலை தெரியாது. கரெக்டா? விற்ற விலை தெரியாது, வாங்கிய விலை ஆயிரத்தி ஐநூறு.
சோ எனக்கு இங்க எஸ்பி வேணும்னா இந்த மைனஸ் ஆயிரத்தி ஐநூறு ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது என்ன ஆகும்? பிளஸ் ஆகுமாமா? சோ அப்ப பிளஸ் ஆச்சுன்னா எஸ்பி ஈக்குவல் டு என்னன்னு வரும்? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா? ரைட்டா? சோ தௌசண்ட் செவன் பிப்டி அப்படின்றது விற்ற விலை, செல்லிங் பிரைஸ். விற்ற விலை தெரியும். இந்த ஃபார்முலால இங்க எழுதலாம் இல்லாத தௌசண்ட் செவன் பிப்டியை இங்க எழுதிக்கிறேன். இப்ப தெளிவா புரியுதா பாருங்க. இது மைனஸ்ல இருக்கு, ஈக்குவல் டு இந்த சைடு வந்தா அது பிளஸ் ஆயிடுமா? சோ ஆட் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஈக்குவல் டு எம்பி, அதுதான் குறித்த விலை. கொஸ்டின்ல அதான் கேக்குறாங்க, குறித்த விலை எவ்வளவுன்னு. குறித்த விலை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. சரியா? இதுக்கு என்ன செய்யலாம்னா ஒரு சின்ன ட்ரிக் ஞாபகம் வச்சுங்க. கொஸ்டின்ல மார்க்கெட் பிரைஸ் கேட்டா, அதாவது குறித்த விலை கேக்குறாங்கன்னா அந்த வாங்கிய விலை, சரியா? வாங்கிய விலையும் அதுக்கப்புறம் வேற யார் யார் கொடுத்திருப்பாங்க, ப்ராஃபிட், இன்னொன்னு தள்ளுபடி, இந்த மூணையும் ஆட் பண்ணாலே வந்துரும். சரியா? காஸ்ட் பிரைஸ், ப்ராஃபிட், டிஸ்கவுண்ட், இதை ஆட் பண்ணாலே வந்துரும். வேணா ஆட் பண்ணி பாரு. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய சம்மு பாருங்க. ஆயிரத்தி ஐநூறு காஸ்ட் பிரைஸா, ப்ராஃபிட் இருநூத்தி ஐம்பதா? சோ ஆயிரத்தி ஐநூறு லாபம் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது, டிஸ்கவுண்ட் வந்து ஒரு நூறு, மொத்தத்தையும் ஆட் பண்ணா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. டைரக்டா இப்படியே போடலாம். ஆனா ஃபார்முலா பிரகாரம் அப்ளை பண்ணி எனக்கு தெளிவா காமிங்க சார் அப்படின்னா இதுதான் ஃபார்முலா, இதுதான் மெத்தடு. சரியா? நான் டைரக்டா போடுறேன் சார், எனக்கு தேவை ஆன்சர் வந்தா போதும்னா இதை ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் கொஸ்டின்ல சிபி கேட்டா என்னங்க செய்வீங்க? இப்ப இந்த ஃபார்முலால சிபி மட்டும் கேக்குறாங்க, இப்ப என்ன செய்வீங்க? எம்பி மைனஸ் இந்த ப்ராஃபிட் டிஸ்கவுண்ட் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஆயிடுமா? இந்த சைடு சிபி அப்படியே இருக்கும். இதை தெளிவா புரிஞ்சுங்க. இதே பேட்டர்ன்ல கொஸ்டின் வேற எப்படி தெரியுமா வரும்? வாங்கிய விலை என்னன்னு கேட்பாங்க, குறித்த விலை சொல்லிட்டு குறித்த விலை சொல்லிட்டு வாங்கிய விலை என்னன்னு கேட்டா அப்ப என்ன செய்யணும்? இந்த தள்ளுபடியையும் லாபத்தையும் இந்த சைடு கொண்டு வந்து மைனஸ் பண்ணிடணும் குறித்த விலையிலிருந்து. அப்படி பண்ணா மீதி வரதான் வாங்கிய விலை. இப்ப இந்த சம் எக்ஸாம்பிள் பாருங்களேன். கொஸ்டின்ல இதே சம் எடுத்துங்க, இதுதானமா குறித்த விலை. நம்ம கொஸ்டின்ல அதானே கேக்குறாங்க. கொஸ்டின்ல பாருங்க, நாற்காலியின் குறித்த விலை என்னன்னு தான் கேக்குறாங்க. சரியா? சோ அப்போ நாற்காலியின் குறித்த விலை எனக்கு என்னன்னு தெரியும், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுன்னு தெரியும். சரியா? இல்ல பாருங்களேன், இதுக்கு பதிலா நான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுன்னு போடுறேன். மைனஸ் லாபம் என்னங்க, இங்க லாபம் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? இருநூத்தி எண்பது ரூபாய் லாபம். ரைட்டா?
இருநூத்தி ஐம்பது ரூபாய் லாபம். டிஸ்கவுண்ட் எவ்வளவுங்க? நூறு ரூபாய் தானே. அந்த நூறு ரூபாவை கழிச்சுக்கிறேன், ஈக்குவல் டு சிபி. இதுதான் வாங்கின விலை அப்படின்னு சொல்றேன். பாருங்களேன், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது இதை ஆட் பண்ணா முன்னூத்தி ஐம்பதா, ஈக்குவல் டு சிபி. இதை கழிச்சீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருமாமா? இதுதான் சிபி. அத்தனை கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. சிபி வாங்கின விலை வந்து எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு. சோ அதுக்குதான் சொல்றேன், இந்த ட்ரிக் ஞாபகம் வச்சுங்க. குறித்த விலை கேட்டாங்கன்னா அதை மூணுத்தையும் ஆட் பண்ணா போதும். காஸ்ட் பிரைஸ் கேட்டாங்கன்னா குறித்த விலையிலிருந்து லாப சத அந்த லாபத்தையும் தள்ளுபடியையும் கழிக்கணும். சரியா? அந்த பேட்டர்ன் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இது ஒரு previous year question. The price of a raincoat was slashed from thousand sixty to nine hundred and one by a shopkeeper in the winter season to boost the sales. Super. Find the rate of discount given by him அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது மழை காலத்தின் போது ஒரு கடைக்காரர் தனது வியாபாரத்தை அதிகரிக்க ஒரு மழை சட்டையின் விலை, அதாவது இந்த இடத்துல அந்த மழை சட்டை அப்படின்றது ரெயின் கோட், அது டிரான்ஸ்லேஷன். சரியா? சோ ஆயிரத்தி அறுபதில் இருந்து தொள்ளாயிரத்தி ஒன்னாக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதத்தை காண்க அப்படின்னு கேக்குறாங்க. தெளிவா புரிஞ்சுங்க. அவர் எதுக்கு குறைக்கிறாரு? தனது வியாபாரத்தை அதிகரிக்க. ஒரு மழை காலம் வருது, இந்த நேரத்தை நம்ம என்ன செய்யலாம்? ரெயின் கோட்டோட விலைய ஆயிரத்தி அறுபதுல இருந்து தொள்ளாயிரத்தி ஒன்னா குறைச்சிக்கலாம். அப்படி குறைச்சா வியாபாரம் அதிகமா போகும்ல, மதிப்பு குறைஞ்சா நிறைய பேர் வாங்குவாங்க. தனது வியாபாரத்தை அதிகரிக்க மழை சட்டையோட விலையை குறைக்கிறாரு. நான் டக்குன்னு பா நான் ஒரு ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபாய் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? ஆனா அதே வார்த்தைய கொஞ்சம் மாத்தி நான் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தரேன், பாஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தரேன்னு சொன்னா அப்ப நம்ம ஏத்துப்போம்ல, ஏ டிஸ்கவுண்ட் தந்திருக்காம்பா அதனால தான் குறைச்சிருக்கான் அப்படின்னு. சரியா? சோ அதை தான் இங்க பண்றாங்க. ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின் வந்தா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? இங்க பாருங்க, இதுல ஆயிரத்தி அறுபதுன்றது குறித்த விலையாங்க, பிக்ஸ் பண்ண ரேட்டு, கரெக்டா? ஆனா அங்க இருந்த ஒரு விற்ற விலையா எதை மாத்துறாரு? தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கிறாரு. பிக்ஸ் பண்ணது ஆயிரத்தி அறுபது, வித்தது தொள்ளாயிரத்தி ஒண்ணு. அப்ப மீதி இருக்கிற அந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தள்ளுபடி பண்ணிருக்காரு. கரெக்டா? இதுதானங்க formula. Discount equal to M P minus S P தானே ஃபார்முலா. மார்க்கெட் பிரைஸ் பிக்ஸ் பண்ணது ஆயிரத்தி அறுபது, வித்தது தொள்ளாயிரத்தி ஒண்ணு, கழிச்சா வர்றது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். அதுதான் ஒரு ஏற்படுத்தின தள்ளுபடி. சரியா? சோ தள்ளுபடி சதவீதம் என்ன ஃபார்முலா?
தள்ளுபடி by marked price into hundred பர்சன்டேஜா? So நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பை அவர் பிக்ஸ் பண்ண ரேட் ஆயிரத்தி அறுபது இன்ட்டு நூறு பர்சன்டேஜ். இத எந்த டேபிள்ல கேன்சல் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் அப்படி யோசிங்க, இது எந்த டேபிள்ல கேன்சல் பண்ணலாம்? இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அதிர்ஷ்டம்பா. ரெண்டா வாய்ப்பாடுல இது ஐம்பத்தி மூணு முறை, ரெண்டா வாய்ப்பாடுல இது அஞ்சு முறை. சரியா? ஏன் ரெண்டா வாய்ப்பாடுல அடிச்சனா அதுக்கு ஒரு தேவை இருக்கு. என்ன தெரியுமா? டைரக்டா இது ஐம்பத்தி மூணுல இது ஓர் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு மூணு முறை நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு அதிகலாம்ல. சார் எனக்கு ஐம்பத்தி மூணாம் வாய்ப்பா தெரியாதே சார் அப்படின்லாம் யோசிக்காதீங்க, தெளிவா யோசி. ஐம்பத்தி மூணு ஐம்பது பிளஸ் மூணுன்னு பிரிச்சுக்கலாமா? ஐம்பத்தி மூணு ஐம்பது பிளஸ் மூணுன்னு எடுத்துக்கலாமா? ஐம்பத மூணு முறை பெருக்குனா நூத்தி ஐம்பதாப்பா, மூணு மூணு முறை பெருக்குனா ஒன்பதாப்பா. இப்படி யோசி, ஐம்பது பிளஸ் மூணுன்னு பிரிச்சுக்கிறேன், இத மூணால பெருக்கிறேன் அப்படின்னா மைண்ட் கால்குலேஷன் தான். மூ மூ ஐம்பது நூத்தி ஐம்பது, மூ மூ ஒன்பது, ஆட் பண்ணா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ரைட்டா? சோ அப்போ ஐம்பத்தி மூணு மூணு முறை பெருக்குனா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அந்த ரீசனுக்காக தான் அது ரெண்டாம் வாய்ப்பாடுல அடிக்கிறேன். இது இல்லாம ஐம்பத்தி மூணுன்றது ஒரு பிரைம் நம்பர், வேற எந்த டேபிள்லயும் வராது, பகா எண். அப்ப ஐம்பத்தி மூணுல தான் நீங்க கேன்சல் பண்ணி ஆகணும். எனக்கு தெரியாது வராது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆன்சரும் வராது. சரியா? சோ அதை பாத்துங்க. மூணையும் அஞ்சையும் பெருக்குனா பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது ஆன்சர். சோ ஆப்ஷன் பி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? இந்த மெத்தட்லயும் போடலாம். இல்லனா நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சிருங்க. இங்க சின்ன நம்பரா என்ன கொடுத்திருக்காங்க? தொள்ளாயிரத்தி ஒன்னா, தொள்ளாயிரத்தி ஒண்ணு. பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சிருங்க. கழிச்சிட்டு லாபமாக இருந்தால் கீழே சின்ன நம்பர் போடுங்க, நஷ்டமா இருந்தா கீழே பெரிய நம்பர் போடுங்க. இதுதானே நான் சொன்னேன். இதுல தெளிவா யோசிங்க. தள்ளுபடின்றதும் அந்த ஓனருக்கு என்னதான் இருந்தாலும் நஷ்டம் கணக்கு தானுங்க. சோ தள்ளுபடின்றது இந்த இடத்துல அவங்களுக்கு நஷ்டம் கணக்கு தான். ஏன்னா யோசிச்ச காசை விட இப்ப கம்மியா தான் வரப்போகுது. அவங்க என்னதான் எக்ஸ்ட்ராவா பொருள் வித்திருந்தாலும் யோசிச்ச காசை விட அவங்களுக்கு இப்ப அமௌண்ட் கம்மியா தானே வரும். ஆயிரத்தி அறுபது ரூபான்னு வித்திருந்தா அஞ்சு சட்டையை வித்திருந்தாலே அவங்களுக்கு என்னன்னா ஒரு குறிப்பிட்ட காசு வந்திருக்கும். இப்போ அந்த கா இதுக்கு பத்து சட்டையை விற்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு எட்டு சட்டையாவது விற்கணும்ல. அப்ப மூணு சட்டை இப்ப அவங்க கிட்ட இருந்து கொடுத்தா தானே அந்த காசு வரும். அப்ப அது அவங்களுக்கு நஷ்டம் தானே. சோ அது நஷ்டம் அப்படின்னா நீங்க தெளிவா யோசிங்க. டிஸ்கவுண்ட்னு சொன்னாலே நஷ்டம்ன்ற கேட்டகரியில் தான் வரும். அப்படி நஷ்டம்னா எந்த நம்பர் கீழே போடணும்? பெரிய நம்பர் கீழே போடணும்.
இன்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இது ஏற்கனவே சொன்ன அதே கான்செப்ட். மேல கழிச்சீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, கீழே ஆயிரத்தி அறுபது இன்ட்டு நூறு பர்சன்டேஜ். சேம் டிட்டோ வந்துருச்சா? அடிச்சாலும் சேம் அதே டிட்டோ ஆன்சர் வரும், பதினஞ்சு பர்சன்டேஜ்னு. ஸோ ஆப்ஷன் பி ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. The price of a hat is rupees two ten. What is the market price of the hat if it is bought at sixteen percentage discount அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பதினாறு சதவீதம் தள்ளுபடியில் வாங்கிய ஒரு தொப்பியின் விலை ரூபாய் இருநூத்தி பத்து எனில் அதன் வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. தள்ளுபடி அப்படின்னா நான் போன சம்முதா சொன்ன தள்ளுபடி அப்படின்னா அவருக்கு அந்த பதினாறு பர்சன்டேஜ் மதிப்பு குறையுது. குறையுதுன்னா அது நஷ்டம் கணக்கு தான். அப்ப நஷ்டம்னா என்ன செய்வோம்? நூறு பர்சன்டேஜ்ல இருந்து அந்த பதினாறை குறைச்சி எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எதுவுமா? அப்போ பதினாறு சதவீதம் தள்ளுபடியில் வாங்கிய ஒரு தொப்பியோட விலை இருநூத்தி பத்துனா எண்பத்தி நாலு சதவீதத்துல வாங்கின ஒரு தொப்பியோட விலை இருநூத்தி பத்து ரூபாய். சரியா? அவர் வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. வாங்கிய விலை அதாவது காஸ்ட் பிரைஸ் அப்படின்னா நம்ம எவ்வளவு பர்சன்டேஜ் போடுவோம்? இந்த இடத்துல what is the market price கேக்குறாங்க. அது வாங்கிய விலை, மார்க்கெட் பிரைஸ் எல்லாமே இந்த இடத்துல அந்த நூறு பர்சன்டேஜ் கணக்கு தான். சரியா? நூறு பர்சன்டேஜ் என்ன? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. இருநூத்தி பத்து இன்ட்டு நூறு பை எண்பத்தி நாலா? நான் இருபத்தி ஒன்னா வாய்ப்பாடுல டைரக்டா அடிக்கிறேன். சரியா? இருபத்தி ஒண்ணுலயே அடிக்கிறேன். எப்படி அடிக்கலாம்? இருபத்தி ஒன்னு இருபது பிளஸ் ஒண்ணுன்னு எடுத்துக்கிறேன். இருபத நாலு முறை பெருக்குனா எண்பது, ஒன்னு நாலு முறை பெருக்குனா நாலு. அப்ப இருபத்தி ஒன்னு நாலு முறை பெருக்குனா எண்பத்தி நாலு. இதோ இருபத்தி ஒன்னு ஓர் இருபத்தொன்னு இருபத்தொன்னு ஜீரோ சேர்த்துக்கலாமா? இருபத்தி ஒன்னு நாலு முறை பெருக்குனா எண்பத்தி நாலு. கரெக்டா? ஓர் நாள் நாலு, இருபத்தி அஞ்சு நாள் நூறு. பத்தையும் இருபத்தஞ்சையும் பெருக்குனா இருநூத்தி ஐம்பது அப்படின்றத ஆன்சர். சோ ஆப்ஷன் டி. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஐடியா வேணா சொல்றேன். சரியா? என்ன சொல்றாங்க? By selling a flower plot for five twenty eight, a woman gains twenty percentage. At what price should she sell it to gain twenty-five percentage? அதாவது ஒரு பெண் பூத்தொட்டி ஒன்றை ஐநூத்தி இருபத்தி எட்டுக்கு விற்று இருபது சதவீதம் லாபம் பெறுகிறாள். ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு ஒரு பூந்தொட்டியை வித்தா அவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் லாபம் வருது அப்படின்றாங்க. அப்போ அது நூத்தி இருபது பர்சன்டேஜா?
ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு அந்த பூத்தொட்டியை விற்கிறது அவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் லாபம்னா நூத்தி இருபது பர்சன்டேஜ், ரைட்டா? சோ அவங்களுக்கு இந்த இருபது பர்சன்டேஜ் இப்ப பத்தாதான், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வேணுமா? அப்ப எவ்வளவு ரூபாய்க்கு அந்த பூத்தொட்டியை வித்து இருக்கணும்? இவ்வளவுதான் கொஸ்டின். அப்ப இருபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு விற்கணும்னா இங்க இது நூத்தி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆகுமா? ரைட்டா? அப்ப எவ்வளவு ரூபாய்க்கு அந்த பூத்தொட்டியை வித்து இருக்கணும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணி கேன்சல் பண்ணி ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நெக்ஸ்ட் ஒன் பாப்போமா? இது நல்ல கொஸ்டின் பா. A dishonest shopkeeper professes to sell sugar at his cost price but uses a nine fifty gram for one kilo. Find his profit percentage அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு நேர்மையற்ற வியாபாரி ஒரு குறிப்பிட்ட விலைக்கு சர்க்கரையை விற்கும் போது ஒரு கிலோக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் மட்டுமே தருகிறார் எனில் அவரின் லாப சதவீதத்தை காண்க. கொஷின் படிக்கும் போதே அது லாபம் அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. எதை வச்சு சார் சொல்றீங்க? ஏங்க ஒரு கிலோ தர சொன்னா ஒரு கிலோக்கு ஆயிரம் கிராம், அது ஃபர்ஸ்ட் தெரியணும். அது தெரியும்ல? அது தெரியுதுன்னா வாய்ப்பாடு புக்கியாவது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒரு கிலோக்கு ஆயிரம் கிராம். தக்காளி ஒரு கிலோ வாங்குறோம்னா ஆயிரம் கிராம் இருக்கணும், கரெக்டா? சோ அப்போ ஒரு கிலோக்கு ஆயிரம் கிராம் அப்படின்னா ஒரு கிலோ தர சொன்னா அவங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் கொடுத்தது இதுதான் ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு விக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு தடவையும் அந்த ஒரு ஒரு கிலோ சர்க்கரையை தரும்போது அவங்க ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த ஐம்பது கிராமுக்கு கிடைக்கிற அந்த காசு அவங்களுக்கு லாபம் தானே, கரெக்டா? சோ அது எவ்வளவு பர்சன்டேஜ் லாபம், இதுதான் கொஸ்டின். சரியா? இப்ப நான் என்ன செய்யறேன்னா ஆயிரம் கிராம் வரணும்பா, கரெக்டா? ஆயிரம் கிராம் வந்து அவங்க விற்கணும். ஆனா தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் தான் விற்கிறாங்க. இதனால அவங்களுக்கு எவ்வளவு லாபம்? ஐம்பது கிராம் லாபம். நான் ஏற்கனவே சொன்ன அதே கான்செப்ட், பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டேன். கொஸ்டின்ல அவங்களே சொல்லிட்டாங்க என்னன்னு, இது லாபம். ஐம்பது கிராம் எடுத்துக்கிறாங்கன்னா அதுல வர அவங்களுக்கு காசோ இல்ல எதுவா இருந்தாலும் அது லாபம் தான் அவங்களுக்கு, அந்த சர்க்கரையே லாபம் தான். சரியா? சோ ப்ராஃபிட் அப்படின்னா அது எவ்வளவு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்? லாபம்னா எந்த நம்பர் கீழே போடணும்? சின்ன நம்பர் கீழே போடணுமா? இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சரியா? சோ இதுல கழிச்சிங்கன்னா ஐம்பது, கீழே தொள்ளாயிரத்தி ஐம்பது into hundred percentage, zero zero அடிச்சிட்டேன். அஞ்சா வாய்ப்பால இது ஒரு முறை, இது பத்தொன்பது முறை, கரெக்டா? சோ மேல ஹண்ட்ரடு கீழே நைன்டீன். சார் எனக்கு பத்தொன்பதாம் வாய்ப்பாடே தெரியாது சார், நான் என்ன சார் செய்யறது?
ம் ஆப்ஷன்ல பாருங்க, இங்க கீழே என்ன நம்பர் இருக்கு? பத்தொன்பது இருக்காப்பா. சோ அப்போ நமக்கும் கீழே வர ஆப்ஷன்ல பத்தொன்பது இருக்கணும். ஏ ஆப்ஷனும் இருக்கு, பியும் இருக்கு, சியும் இருக்கு, டி மட்டும் தான் இல்ல. அப்ப டி ஆன்சர் இல்ல. சரியா? சரி, இப்ப வேற என்ன சார் செய்யலாம்? பத்தொன்பது பகா எண், வேற என்ன நம்பர் இருந்தா கூட நமக்கு தெரிஞ்ச ரெண்டாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடுன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியா? பத்தொன்பது பகா எண். அப்ப வேற என்ன சார் செய்யறது? நம்ம மைண்ட் செட் ஒண்ணு இப்ப காய்கறி வியாபாரம் தான். என்னன்னா பத்தொன்பத நல்லா புரிஞ்சுக்க, இந்த வாய்ப்பா தான் நம்ம சொல்ல போறோம். பத்தொன்பத பத்து முறை பெருக்குனா என்ன சார் வரும்? பத்தொன்பத பத்து முறை பெருக்குனா பெருக்குனா கஷ்டம், வேணாம். ஒரு சாக்லேட் பத்தொன்பது அப்படின்னா பத்து சாக்லேட் எவ்வளவுங்க? நூத்தி தொண்ணூறா? ரைட்டா? ஒரு சாக்லேட் பத்தொன்பது ரூபானா பத்து சாக்லேட் நூத்தி தொண்ணூறு. அப்போ தெளிவா யோசிங்க, பத்து சாக்லேட்டுக்கு நான் நூத்தி தொண்ணூறு ரூபாய் செலவு பண்ணுவேன். சரியா? பத்து சாக்லேட் நூத்தி தொண்ணூறுனா அஞ்சு சாக்லேட் எவ்வளவுங்க? இந்த நூத்தி தொண்ணூறுல பாதி தானேங்க இருக்கும். கரெக்டா? நூத்தி தொண்ணூறுல பாதி தொண்ணூத்தஞ்சாங்க, தொண்ணூத்தி அஞ்சு தானே. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? நான் நூற பத்தொன்பதாம் வாய்ப்பாடுல அடிக்கிறேன்னா பத்தொன்பத பத்து முறை பெருக்குனா நூத்தி தொண்ணூறு. அப்ப பத்தொன்பத அஞ்சு முறை பெருக்குனா நூத்தி தொண்ணூறுல பாதி தொண்ணூத்தி அஞ்சு, மீதி அஞ்சாப்பா. நூறுல தொண்ணூத்தஞ்சு போனா மீதி அஞ்சு தானே. சோ அந்த அஞ்சு ஆன்சர் எழுதும் போது இந்த அஞ்சு இருக்கு பத்தியா, மேல எழுதுனீங்கல்ல, அது பேர் என்ன? கோஷன்டா, ஈவுன்னு சொல்லுவீங்க தமிழ்ல. அந்த கோஷன்ட்ட சைட்ல எழுதிங்க. சரியா? கீழே எழுதுனீங்களா, இது பேர் என்னங்க? மீதி, ரிமைண்டரா. அந்த ரிமைண்டரை மேல எழுதுங்க. எதால டிவைட் பண்ணீங்களோ அந்த நம்பரை கீழே எழுதுங்க. சோ அஞ்சு அஞ்சு பை பத்தொன்பது பர்சன்டேஜ் லாபம் அப்படின்றது ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன் எக்ஸாம்ல கேட்ட மாடல் பா இது. இதுலயே வந்து மூணு பர்சன்டேஜ் குத்துந்தா, சோ அத்த சம் இருக்கு, மூணு பர்சன்டேஜ் குத்துந்தா அந்த சம் எப்படி போறது? சரியா? இதெல்லாம் எக்ஸாம்ல கேட்ட மாடல் பாத்துங்க. What is the single equivalent discount to twenty percentage and ten percentage அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒற்றை சமான தள்ளுபடியை காண்க, இருபது சதவீதத்துக்கும் பத்து சதவீதத்துக்கும். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு, X plus Y plus X Y by hundred. இந்த ஷார்ட்கட் ஆல்ரெடி நீங்க மென்சுரேஷன் படிச்சிருந்தா அளவியல் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குல்ல, இந்த உருளையின் வலைப்பரப்பு, கோலத்தின் கனஅளவு இதெல்லாம் வரும் பத்தியா, அந்த டாபிக்ல இதை படிச்சிருக்கணும். சரியா? இல்ல பர்சன்டேஜ்லயே நம்ம இதை பார்த்திருப்போம். கரெக்டா? பர்சன்டேஜ் மெத்தட்லயே இதை பார்த்திருப்போம். சோ இந்த டாபிக்க, அதாவது இந்த கொஸ்டின்ல நம்ம என்ன செய்ய போறோம்னா, தள்ளுபடி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், தள்ளுபடி அப்படின்றது கிட்டத்தட்ட லாஸ் தான், நஷ்டம் தான். சோ அப்படி நஷ்டம் அப்படின்னா நான் என்ன சார் செய்யணும்?
தள்ளுபடின்னு சொன்னனால அது நஷ்டம்னு சொல்லிட்டேன். நஷ்டம்னு சொன்னா இந்த ஃபார்முலால நான் அதை எப்படி சார் காமிக்கிறது? இது நஷ்டம்ன்றதை நான் எப்படி தெரியப்படுத்துறது? சோ அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், இது ஒய்ன்னு எடுத்துக்கிறேன்பா. சரியா? ஆனா ஃபார்முலால தள்ளுபடின்றனால இது மைனஸ் தான் நான் குறிக்கிறேன். மைனஸ்ன்றது இந்த இடத்துல அது தள்ளுபடி அப்படின்றத குறிக்குது, டிஸ்கவுண்ட் அப்படின்றத. சரியா? பிளஸ் எக்ஸுக்கு பதிலா மைனஸ் இருபது, ஒய்க்கு பதிலா மைனஸ் பத்து பை நூறு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? இதை ஆட் பண்ணீங்கன்னா மைனஸ் முப்பது, மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆப்பா, ஓ ரெண்டு ரெண்டு. கரெக்டா? முப்பதுல ரெண்டு போனா இருபத்தி எட்டு. பெரிய நம்பர் சிம்பிள் மைனஸ்ன்றனால மைனஸ் இருபத்தி எட்டு. ஆனா ஆன்சர் இது இல்ல, இருபத்தி எட்டு பர்சன்டேஜ். இங்க மைனஸ்ன்றது யார சொன்ன? குறையுது, அதாவது டிஸ்கவுண்ட் ஆகுது. அப்ப அந்த மைனஸ்ன்றது டிஸ்கவுண்ட் தானே. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது ஆன்சர். சரியா? So option A. Next one.